இது வரைக்கும் நம்ம வீட்டு கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. This is my humble request. உங்களுக்கு என்னோட வீடியோஸ் உடனுக்கு உடனே வரும். வணக்கம், welcome back to நம்ம வீட்டு கிச்சன். இன்றைக்கு நான் உங்களுக்கு பொட்டேட்டோ ஸ்மைலிஸ் எப்படி பண்றதுன்னு செஞ்சு காமிக்க போறேன். இதற்கு தேவையான பொருட்கள், இது வந்து ரெண்டு நல்ல பெரிய சைஸ் பொட்டேட்டோவை நல்லா பாயில் பண்ணிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணிட்டு இந்த மாதிரி சீவுற அந்த நம்ம கேரட் சீவோம்ல அந்த மாதிரி இந்த சின்ன சின்னதாக இருக்கணும். இந்த மாதிரி குள்ளதுல சீவி வச்சு ஷ்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி எந்த சின்ன சின்ன பீசஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்புறம் இது வந்து ரைஸ் ஃபிளார், சால்ட், அப்புறம் இது வந்து cornflour, cornstarch, pepper powder. நல்லா பெப்பரை நல்லா ஃபைனா பவுடர் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது வந்து மஞ்சள் கரு, நம்ம எக்கோட மஞ்சள் கரு மட்டும் நம்ம யூஸ் பண்றோம். ஒயிட் வெள்ளைக்கரு யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்லி நீங்க மஞ்சள் கருவை தனியா செப்பரேட்டா எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இதற்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. அப்புறம் பெப்பர், இது வந்து கார்ன்ஸ்டார்ச். கார்ன்ஸ்டார்ச் நல்லா ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரைஸ் ஃபிளார், அரிசி மாவு, அரிசி மாவு ஒரு ஸ்பூன். இது அரிசி மாவு நல்லா கிறிஸ்பி கொடுக்கும். அப்புறம் இந்த மஞ்சள் கரு. ஓகே, இப்போ இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைதோம் அந்த மாதிரி நீங்க பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய பொட்டேட்டோ யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இப்படி ரெண்டு எக்கோட மஞ்சள் கரு மட்டுமே யூஸ் பண்ணிக்கோங்க. பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பிளாட்ஃபார்மை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுல ரைஸ் ஃபிளாரை இப்படி தூவிக்கோங்க. அப்புறம் நம்ம சப்பாத்திக்கு எப்படி பண்றோம் அது மாதிரி, ஆனா கொஞ்சம் விட்டு அதிகமா வச்சுக்கோங்க. எப்படி ஈமோஜி எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ரொம்ப சப்பையா பசஞ்சிடாது, அழுத்தி விட்டுறாதீங்க, ப்ரெஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த மாதிரி ஒன்று ஒரு லிட் ஒரு டப்பாக்குள்ள லிட் எடுத்துக்கோங்க. மூடி இப்படி வச்சுட்டு ஒரு திருக்கு திருக்கிங்க.
இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்ல. எப்படி அதை கட் பண்ணி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஈமோஜி எப்படி இருக்கும், இப்படி சாரி நம்ம ஸ்மைலிஸ் இப்படி ஒரு ரெண்டு கண்ணு இந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது இருந்தது அப்படின்னா, ரவுண்டா இருந்தது அப்படின்னா இப்படி பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபேஸ், சிரிக்கிற ஃபேஸ் எப்படி இருக்கும், இப்படி இருக்கும். அதுக்கு இப்படி நீங்க இந்த மாதிரி சின்ன ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அத இப்படி பண்ணிருங்க. பாருங்க, இப்படி கண்ணு போட்டுக்கோங்க. ஓகேவா? அப்புறம் சிரிக்கிற ஃபேஸ். ஓகேவா? அவ்வளோதான். இப்படி எல்லாமே நான் ரெடி பண்ணி வைக்கேன். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கண்ணு வச்சுக்கோங்க. அப்புறம் ஃபேஸு கொஞ்சம் பெருசாவே வச்சுக்கோங்க. நம்ம பொரிக்கும் போது அது வந்து திடீர்னு மூடிரும், அதனால கொஞ்சம் பெருசாவே வச்சுக்கோங்க. இப்போ நான் பேன் அடுப்புல வச்சிருக்கேன். ஆயில் ஹீட் ஆயிட்டு. ஓகே, இப்போ நம்ம இதை பரட்டி போட்டுடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வர நீங்க இதை ஃப்ரை பண்ணுங்க. நீங்க மாவு பிசையும் போது கொஞ்சம் அதிகமா தண்ணி மாதிரி ஆயிட்டு அப்படின்னா கொஞ்சோண்டு ரைஸ் ஃபிளார் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ரைஸ் ஃபிளார் நல்லா உங்களுக்கு ஒரு கிறிஸ்பி கொடுக்கும். ஓகே, இது இப்போ ஃப்ரை ஆயிட்டு நல்லா நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம இமோஜி ரெடி ஆயிட்டு பொட்டேட்டோ ஸ்மைலிஸ். இது கூட நீங்க கெச்சப் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பாருங்க எவ்வளவு அழகா வந்திருக்குன்னு. இது நீங்க கொஞ்சம் பெருசாவே பண்ணிக்கோங்க, ஏன்னா ஃப்ரை ஆகும்போது திரும்ப அது வந்து வாயெல்லாம் மூடிரும். கொஞ்சம் பெருசாவே பண்ணிக்கோங்க.